ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தான், மறுமை நாள் நெருங்கும்போது இந்த மாதிரி ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, சூசைடல், அது மரணிக்கணுங்கிற எண்ணம், இதுவெல்லாம் அதிகமாயிரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுடைய இறுக்கமே அதுதான். முன்னாடி இருந்த ஜென்ரேஷனுடைய தற்கொலை தற்கொலைகளுடைய எண்ணிக்கையும், ரூமில் அடைச்சி கொண்டு இருட்டில் உட்காரக்கூடிய இருட்டில் உட்காரக்கூடிய எண்ணிக்கையும், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுடைய எண்ணிக்கையும் ரொம்ப அதிகம் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாள் நெருங்கிறதுக்கு முன்னாடி மண்ணறைகள், அதாவது செத்துப்போன அந்த இடத்த பார்த்து மனிதன் சொல்லுவான், உன் இடத்துல நான் இருக்கக்கூடாதான்னு ஆசைப்பட்றேம்மா. இப்போ எல்லாருமே மரணத்தை விரும்ப ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் மறுமைக்கு முன்னாடின்னாங்க. அந்த ஒரு காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சோகமாக, யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாமல், யாரை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் இருளில் உட்கார்ந்துருக்க மாதிரி, ஐயோ வாழ்க்கை என்னடா வாழ்க்கைங்கிற சொல்கிற மாதிரி தான் எல்லாருடைய பெரும்பான்மை மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்குது. இப்போ சோதனை வரும்போது இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு குர்ஆன் கொடுக்கக்கூடிய வழி, அலா பிதிக்கிரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்.